அப்படின்ன உடனே அப்பாவுடைய சொல்லுக்காக காத்திருக்கா. வந்து நின்ன உடனே அப்பா கூப்பிட்ட உடனே, பெரியவர் வந்திருக்கார், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படிங்க. உடனே அந்த பெண் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. விழும்போது என்ன பிரச்சனை இல்லை, சின்னதா ஒரு பிரச்சனை இருக்கு. என்னது? இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் தெரியும், நமஸ்காரம் பண்ணும்போது வரும்போது என்ன ஆகும், அந்த ஜடை வந்து டபக்குன்னு விழும் முன்னாடி. இப்படி எடுத்து அப்படி போட்டு வந்து போவா. இப்ப அது கூட இல்ல, சின்னதா ஒரு கால் மாதிரி இருக்கு, இப்படி தள்ளி விட்டுட்டு என்ன பண்றா, அப்படி போயிடுற. ஆனா அந்த பொண்ணு எவ்வளவு நீட்டு சொன்னேன், 6 அடி சொன்னா இல்லையா? நமஸ்காரம் பண்றா. நமஸ்காரம் பண்ண உடனே என்ன ஆயிடுது, ஜடை வந்து அவர் கால் கிட்ட விழுந்துருச்சு. என்னதான் மாவிரத முனியா இருந்தாலும் அவருக்கு அந்த முடியை பார்த்த உடனே அவரை அறியாமல் ஒரு சொல் வந்து விட்டது. என்னது? உன்னுடைய மயிர் எது? அந்த பெண்ணை பார்த்து சொல்றார், உன்னோட மயிர் என் பஞ்சவடிக்காகுக அப்படின்ட்டார். பஞ்சவடிக்காம் அப்படின்ட்டார். பஞ்சவடினா என்னன்னு சொன்ன உடனே என்னடா இவர் கோயில்ல உட்கார்ந்துட்டு இப்படி கெட்ட வார்த்தை பேசுறாரே, பெரிய புராணத்திலே என்று சொல் இருக்கிறது. நம்ம தான் என்ன பண்ணிட்டோம், அந்த வார்த்தையை கெட்ட வார்த்தையா பயன்படுத்திட்டு இருக்கோம். இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. என்னது? இப்படியாவது நல்ல வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்ப கேட்டாலாம் தெய்வம் என்ன சுவாமி போய் போய் இந்த முடிங்கிற வார்த்தையை போய் மயிர் அப்படிங்கிற வார்த்தையை போய் இந்த நல்ல வார்த்தையை பேசிட்டு இருக்கேளே. இருக்க உடம்புல இருக்கக்கூடிய அங்கத்தினுடைய பெயர் அது பயன்பாட்டுல இருக்கும்பொழுது ஒருத்தர் மனசுல விகல்பம் இருக்கு, கெட்டது இருக்கு அப்படின்னா அது கெட்ட வார்த்தை. நீங்க நல்லதாவே பேசினாலும் இல்லையா? அப்போ இந்த முடி என்ற சொல்லிலே மயிர் என்ற சொல்லிலே கெட்டது கிடையாது. அதை பயன்படுத்துவோர் மனதிலே அழுக்கு இருக்குமானால் கட்டாயமாக என்னது, முடியும் அழுக்கானது. சொன்ன உடனே இவர்தான் இந்த சிவன், இந்த மானக்கஞ்சாரனுடைய இயல்பு என்ன? இயல்பாகவே ஒரு சிவனடியார் வந்து ஏதாவது கேட்டா உடனே குடிக்கக்கூடிய அவரது தேய்ந்த கொடை அல்ல, தேயாத கொடை. அது ஒரு தளபதி ஒரு திருமண நாள் அன்னைக்கு கல்யாணம் ஆக போறதுக்கு முன்னாடி பெண்ணினுடைய முடியெல்லாம் வெட்டலாமா? இந்த காலம் தான் பண்ணுவா, பியூட்டி பார்லர்ல போய் வெட்டுவா. இந்த காலத்துல என்ன பண்ண மாட்டா, முடியெல்லாம் வெட்டவே மாட்டா. அவ்வளவு உன்னதமானது. ஏன்? ஒரு பெண் என்பவள் வளமாக இருக்கிறாள் என்பதை காண்பிக்கக்கூடியது அந்த முடி. அந்த முடி தலை நரைக்காம இருக்குன்னு வைங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்? கவலை இல்லாமல் இருக்கான்னு அர்த்தம் அந்த பொண்ணு. ஒருவேளை அந்த பொண்ணு எப்படி கவலை இல்லாமல் இருக்க முடியும்? இறைவன் மீது அதீத பக்தி இருக்கும் பொழுது, அப்பா அம்மா மீது அதீத மரியாதை இருக்கும் பொழுது வாழ்க்கையை பற்றிய பயம் இருக்காது, கவலை இருக்காது. கவலைப்படலைன்னா முடி நரைக்காது. இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ஐயோ ஒரு முடி நரைச்சிட்டு என்ன பண்றது தெரியலையே, நம்ம அந்த இது வாங்கலாமா இந்த சாயம் வாங்கலாமா நம்ம நினைக்க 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 முடி நரைச்சுட்டே போகுமே தவிர என்ன பண்ணாது, கருத்து போகாது. நீங்க உங்க வேலையை பாருங்க, முடி அது தான் வேலையை தான் பார்க்கும். நம்ம சொல்லி முடி வளரல. பிறந்தப்ப நம்ம சொன்னோமா, பிறந்த உடனே அம்மா வயிற்றுக்குள்ள போய் நம்ம ஆயில் அந்த தைலம் இந்த தைலம்லாம் தடவினோமா நம்ம? அதெல்லாம் இயல்பாக வருவது. என்ன பண்ணலாம், இயல்பாக அது போகும். எப்ப நிறம் மாறுமோ மாறும். நம்ம என்ன பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அந்த பெண்ணுடைய முடி எப்படி இருக்கான், கருகருன்னு அப்படி இருக்கு. இவர் மனசுல நினைச்சுட்டார், யோசிக்கவே இல்லை. பெண்ணுகிட்ட இருந்து என்ன வாங்கணும், குறைந்தபட்சமா ஒரு அனுமதி வாங்கணும் இல்லையா? மாவ முடிய வெட்டிக்கிறம்மா, அடி கொஞ்சம் தான் வெட்ட போற, கொஞ்சம் வெட்டிக்கிறமா அப்படின்னு என்ன பண்ணலாம், பொண்ணுகிட்ட அனுமதி வாங்கலாம். உடைவாளை எடுக்கிற அந்த பெண்ணோட கண்ணை பாக்குற. அப்ப அந்த பெண் வந்து கண்ணாலேயே அப்பா கிட்ட ஒண்ணு பேசுறா. என்ன பேசுறா? கோச்சிக்கிறா. எப்படி கோச்சிக்கிறா? என் முடிய வெட்ட போறீங்களா அப்படி கோச்சிக்கிறா. அப்பா இன்னுமா வெட்டாம இருக்கேன் நீங்க, இதற்காக தாமதம், என்னை பார்க்க வேண்டுமா, என் கண்ணை பார்க்க வேண்டுமா? தேவையே இல்லை. சிவனடியாருக்கு ஒண்ணு தர வேண்டும் என்றால் யாரோடைய அனுமதியும் உங்களுக்கு தேவையில்லை. இந்நேரத்துக்கு நீங்க வெட்டி இருக்கணும். தாமதப்படுத்த அவருக்கு தாமதம்லாம் படுத்தல, இப்படி அவர் கேட்ட உடனே உடைவாளை எடுத்தாச்சு. ஆனா அதுக்கே அந்த பெண்ணுக்கு என்ன வந்துருச்சு, கோபம் வந்துருக்கு, சீக்கிரம் வெட்டுங்கன்னு. இதெல்லாம் மாப்பிள்ளைக்கு தெரியாது. மாப்பிள்ளை தயாராயின்னு இருக்கார், கல்யாணத்துக்கு பண்றதுக்கு வர்றதுக்காக தயாராயின்னு இருக்காரு. அங்க எடுத்தார், மடார் என்ன பண்ணார், உடைவாளால வெட்டிட்டார். இவ்வளவு முடி போச்சு. முடியை கீழே குமிஞ்சு எடுத்தார். இதை யார்கிட்ட தரணும்? அந்த மாபிரத முனி வந்தார் இல்லையா, அவருக்கு தரணும்ல. திரும்பி பார்த்தா ஆளை காணும். பாருங்க, நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒண்ணு கேட்டா, ஒரு உதவி கேட்டா அப்படின்னா அவளுக்காக நம்ம நின்று, இப்ப ஒண்ணும் இல்ல, பைக்ல போயிட்டு இருக்கோம், ஒருத்தர் இப்படி இப்படின்றார், நம்ம கொஞ்சம் தூரம் தாண்டி போய் தான் நிற்போம் அவர் உதவி பண்றதுக்காக. அதுக்குள்ள இன்னொரு நின்றுவார், அவர் கூட ஏறி போயிடுவார். நம்ம ஒண்ணு வைக்கிறது ஏண்டா உனக்காக தான் நின்னேன், என் கூட வந்து ஏற மாட்டியா? உதவி பண்ண போயிட்டு நல்ல மனசு ஒரு வினாடி அந்த உதவியை நம்மால் செய்ய முடியலன்னு உடனே கோபம் வர்றது. இந்த இடத்துல என்ன பண்ணார், ஒரு மணப்பெண்ணின் மயிரை வெட்டியவர். அப்படி வெட்டும் பொழுது கோபம் வரணுமா வராது இல்லையா? ஐயோ உனக்காக தானே வெட்டினேன், யாரை காணோம்? அந்த வந்த அந்த முனிவரை காணோம். என்னடா பண்றது? அப்பதான் மனசுல வருத்தம் வர்றது. என்ன வருத்தம் வர்றதா அவருக்கு? ஆஹா, நம்ம தாமதப்படுத்திட்டோம் போல் இருக்கு, கோச்சிந்து போயிட்டார், மறைஞ்சு போயிட்டார் நினைச்சுக்காரே தவிர நான் வெட்டிய முடியை வாங்காமல் போயிட்டாருன்னு அவர் நினைச்சுக்கல. எந்த வினாடி அவர் வந்து ஐயோ என்னோட தாமதத்திற்காகத்தான் அவர் போய்விட்டார் போலிருக்குன்னு நினைத்தாரு, அந்த வினாடியே ரிஷப வாகனத்திலே பார்வதி சமேதமாக பரமேஸ்வரன் காட்சியளித்து, பா இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நிலையான மனதோடு இருக்க முடியுமா? நமக்கெல்லாம் தோணலாம், என்ன முடியை வெட்டி கொடுத்தாரு, இதுக்காகவா போய் சிவபெருமான்லாம் காட்சியளிப்பார்? இங்கே முடியை வெட்டி கொடுத்தது விஷயம் அல்ல, முழு மனதாக ஒரு செயலை செய்வதுதான் விஷயமே தவிர என்ன செய்யறோங்கிறது விஷயம் அல்ல. ஒருத்தட்ட நம்ம பணம் கொடுக்கிறோம் வச்சுப்போம், 1000 ரூபாய் ஒரு லட்சாதிபதி இருப்பார், ஒரு கோடீஸ்வரன் இருப்பார். அந்த கோடீஸ்வரன் என்ன பண்ணுவார்? வந்து அன்னதானம் போடுவார் பயங்கரமா. போடும் போதே என்னப்பா என்ன 1000 பேர் தானே, என்ன 1000 பேர் தானே அப்படின்னு துச்சமாக செய்து கொண்டு 10 லட்சம் செலவு பண்றதை விட ஒருத்தட்ட 10 ரூபா தான் காசு இருக்கும். நடந்து வரும்பொழுது இந்தாங்க அப்படின்னு முழு மனதோட 10 ரூபாய் தரக்கூடிய பக்தியோட வீரியத்திற்குள்ள அந்த லட்சம் போட்டாரு பயனல். அப்போ இங்க என்ன விஷயம்? நாம் செய்யக்கூடிய செயலை விட அந்த செயலை நாம் முழு மனதோட செய்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்க என்ன பண்றார் சிவபெருமான் காட்சியளித்து ஒரு நாயன்மார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்கிறார். பட்டத்தை கொடுத்த உடனே இவருக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணியாச்சு. இப்ப இதான் பாருங்க, நம்ம நல்லவாளோட ஏன் இருக்கணுங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு இதுதான். இந்த ராஜா வந்து என்ன பண்ணார்? இந்த ராஜால படைத்தளபதி என்ன பண்ணார்? முழு மனதாக இருந்தார். உடனே பொண்ணோட முடிய வெட்டினார். சரி, அந்த பொண்ணும் பரவாயில்ல, சிவபக்தரா இருந்தா சரி. ஆனா கூட கல்யாணத்துக்கு எல்லாம் வந்திருப்பாள்ல, அவ எல்லாருக்கும் என்ன கிடைச்சது? பிறவி பலன் கிடைச்சது. இதான் பூவுடன் சேர்ந்து நாரும் மணக்கும். ஒருவேளை நம்மளால நல்லது பண்ண முடியலையா? ஒருவேளை நமக்கு அப்பப்போ கெட்ட எண்ணங்கள் வர்றதா, பொறாமை எண்ணங்கள் வர்றதா, போறலையே போறலையே, அவனுக்கு ப்ரொமோஷன் வந்ததே எனக்கு ப்ரொமோஷன் வரலையே, அவனுக்கு பதவி உயர்வும் சம்பளமும் வந்தது எனக்கு வரலையே அப்படிங்கிற பொறாமை குணங்கள்லாம் இருக்கா? நம்ம நல்லவாளோடு சேர்ந்து இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம நல்லவாளை எப்படி கண்டுபிடிப்பது? நம்ம கெட்டவாளாக இருந்தா நமக்கு கெட்டவா சகவாசம் தான் ஏற்படும். அப்போ நம்ம அகத்தூய்மை பண்ணிட்டே இருக்கணும். எப்படி அகத்தூய்மை பண்ணுவது? இது மாதிரியான நல்ல விஷயங்களை கோயில்ல வந்து அமர்ந்து கேட்டாலும் சரி, யூடியூப்ல கேட்கறதா இருந்தா கூட ஒரு கையிலேயே கட்டிண்டு சோஃபால பல்லு கொண்ட பெருமாள் மாதிரி இது பண்ணி இந்த காலை தூக்கி மேல வச்சிருந்து கேட்பது அல்ல. ஒழுங்கா குளிச்சுட்டு இப்ப கோயிலுக்கு வர எப்படி வர அழகா சுத்தமாக ஒரு மனசுல எந்த விகல்பமும் இல்லாமல் சுத்தமான மனதிலே வந்து அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் கேட்கிறோம்ல, இதே மாதிரி நம்ம யூடியூப்ல கேட்போமா? காப்பி கொண்டா அரை மணி நேரம் ஆச்சு கேட்டனே, உனக்கு காப்பி போட அரை மணி நேரமா? யாரு அங்க பேசிட்டு இருப்பார், பாஸ் பண்ணிட்டு இருப்பார், உட்கார்ந்து இருப்பார். நீ கோவப்பட்டு வர்ற வரைக்கும் யூடியூப்ல வர்றவர் காத்துட்டு இருப்பார். இப்படி நம்ம விட்டு விட்டு நம்ம கேட்கிறோம்னு வைங்க, நமக்கு எப்படி முழுசா கிடைக்கும் பலன்? அந்த எண்ணம் போய் உள்ள சேருமா? அப்போ நம்ம அங்க இருக்கக்கூடிய வீடியோ காப்பி மீது நமக்கு எண்ணம் இல்லை, இங்க இருக்கக்கூடிய ஃபில்டர் காப்பி மீது தான் நமக்கு எண்ணம் முழுசா இருந்தது. அப்ப நம்ம இறைவன் மீது எங்க நமக்கு பக்தி இருந்து நமக்கு அருள் கிடைக்கும்? அதனாலதான் என்ன பண்றோம் நம்ம இதே மாதிரியான விஷயம் இடத்துலலாம் இதே மாதிரி சொற்பொழிவோ அல்லது ஏதோ ஒரு உபன்யாசமோ நடந்தாக்க நேரமானா பரவாயில்ல, ஏதோ என் பேச்சை நீங்க கேட்கணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, அதை அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இது வந்து இதே மாதிரி கேட்டாக்க நல்லது, எனக்கும் நீங்க எல்லாம் கேட்டெல்லாம் எனக்கும் சந்தோஷம் இல்லையா? அதுக்காகத்தான்.
அப்படி இந்த இடத்துல நடந்து முடிஞ்சு விட்டு, நடந்து முடிஞ்ச உடனேவே அந்த பெண் இருக்கா இல்லையா, முடிய என்ன பண்ணா தானமா கொடுத்தா இல்லையா, அவருடைய முடி வந்து 1.5 அடிக்கு வளர்ந்துருத்தான். அரை அடிதான் வெட்டினான் அப்பா, என்ன ஆயிடுத்து 1.5 அடிக்கு வளர்ந்துருத்தான். இதை பத்தி பேசும்போது எனக்கு ஒரு மகாபாரத நிகழ்வு, ஒரு சின்ன இடம் தான், அதை சொல்லிட்டு நான் முடிவுரைக்கு போயிடுறேன். என்ன அர்த்தம், ஒரு சமயம் பஞ்சபாண்டவர்களும் கிருஷ்ணர் எல்லாம் சேர்ந்து குளிக்க போயிருக்காங்க. ஒரு ஆத்தங்கரையில குளிக்க போயிருக்காங்க. குளிக்கும் போது கிருஷ்ணர் சொல்றார் பஞ்சபாண்டவர்களை பார்த்து, அப்பா நேரம் மாறுது, நம்ம வேலைக்கு போகணும், சீக்கிரமா என்ன பண்ண குளிச்சுட்டு வாங்கோ, எல்லாம் போய் ஊரிண்டே இருக்கப்படாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து யார்கிட்ட சொல்றார், பஞ்சபாண்டவர்கள் சொல்றார். உடனே பஞ்சபாண்டவர்கள் எல்லாம் போயிட்டு போயிட்டு விருந்து குளிச்சு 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 குடிச்சிட்டு இங்க கிருஷ்ணர் ஆகட்டும் சீக்கிரம் வாங்க நான் குளிக்கணும் அப்படின்னு உடனே அந்த பஞ்சபாண்டவர்கள் குளிச்சுட்டு வந்துட்டார். உடனே இப்ப கிருஷ்ணர் வந்து குளிக்க போயாச்சு. கிருஷ்ணர் குளிக்க போனார், குளிச்சுட்டு இருக்கார், குளிச்சுட்டு இருக்கார், குளிச்சுட்டே இருக்கார். இங்க இருக்கக்கூடிய தர்மருக்கும் பீமனுக்கும் நகுலனுக்கும் சகாதேவனுக்கும் அர்ஜுனனுக்கும், என்னப்பா எனக்கு மட்டும்தானா உபதேசம்லாம், நீ சீக்கிரம் குளிச்சுட்டு வர மாட்டியா, அந்த சீக்கிரமாப்பா கிருஷ்ணா சீக்கிரமாப்பா கிருஷ்ணான்னு கூப்பிட்டுட்டே இருக்க. கிருஷ்ணன் என்ன பண்றான், பேந்த பேந்த முழிக்கிறான், இப்படி இப்படி பாக்குறான், இப்படி பாக்குறான், தண்ணியை விட்டு கழுத்தளவு தண்ணி நிக்கிறான், மேல வரமாட்டேங்கிறான். என்னடான்னு பார்த்தா உடனே பாஞ்சாலி அங்க இருக்கா, இல்ல சீக்கிரம் வாங்க போகணும் கிருஷ்ணர் சீக்கிரம் போகணும்னு. அப்படி சொன்ன கிருஷ்ணர் தான் வரமாட்டேங்கிறார், தண்ணிக்குள்ளேயே நிக்கிறார். நகருங்கோ நான் கூப்பிடுறேன் கிருஷ்ணரை. இந்த பாஞ்சாலி வரா, கிருஷ்ணா வா சீக்கிரம் போலான்னு சொன்னீங்க வா அப்படிங்கிறா. இன்னும் கொஞ்சம் பேண்ட பேண்ட, அதாவது பஞ்ச பாண்டவர்கள்ட்ட ரத்த மொழி முழிச்சா பாஞ்சாலி கிட்ட 1000 மொழி முழிக்கிறார் கிருஷ்ணன். இவ பாஞ்சாலி புத்திசாலி. இயல்பாகவே பெண்களுக்கு அனுபவ அறிவு என்பது இயல்பாகவே அதிகமா இருக்கும். ஆம்பளை என்ன பண்ணணும், அனுபவம் பட்டு கத்துக்கணும். பெண்களுக்கு இயல்பாகவே என்ன உண்டு, அந்த அனுபவ அறிவு என்பது உண்டு. கண்டுபிடிச்சிட்டான் டக்குன்னு பாஞ்சாலி. உடனே தான் புடவை கட்டிட்டு இருந்தால ஒரு அரை முழம் கறக்குன்னு கிழிக்கிறா. முருகா கிருஷ்ணா இந்தா என்ன பண்ணு பாருங்க, முருகன் வயல உட்கார்ந்து இருக்கேன், கிருஷ்ணா கூட முருகா முருகானே வயல வர்றது, கிருஷ்ணா இந்தா அப்படின்னு கொடுத்த உடனே என்ன ஆயிடுதான், அவரோட கோமணம் வந்து தண்ணியில போயிடுத்து. கிருஷ்ணனோட கோமணம் எப்படி வெளில வர முடியும், அம்மனமா வர முடியாது. உடனே பாஞ்சாலி கிட்டேன்னு அந்த ஒரு அரைமுழ புடவையை வாங்கி கட்டிட்டு வெளில வந்து போயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுறது. பகடக்காயா பாஞ்சாலிய வச்சு விளையாண்டு தோத்து போயிட்ட. துச்சாதனன் வரான், புடவையை பிடிச்சி மறக்கு மறக்கு மறக்குன்னு இழுக்கிறான். இழுக்கும் பொழுது பாஞ்சாலி என்ன பண்ணான், கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்தினா. கத்தின உடனே அந்த புடவை என்னாச்சு, கிலோமீட்டர் கணக்கில் இழுத்துட்டே வந்துட்டே இருந்தது. அப்படி வருவதற்கான காரணம் என்ன, கிருஷ்ணனுக்கு அதுக்கு முன்பாக அறமுழ புடவையை கொடுத்தாள் பாஞ்சாலி. அதனாலதான் அவளுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது கிருஷ்ணன் என்ன பண்ணான், கிலோமீட்டர் கணக்குல புடவையை கொடுத்தான். அப்ப என்ன அர்த்தம், நாம என்ன புரிஞ்சுக்கிறோம், நாம் என்ன செய்யறோமோ அது நமக்கு கிலோமீட்டர் கணக்குல நடக்கும். நாம் ஒரு பொய் ஒருத்தட்ட சொன்னோம்னா 10 பேர் 10 பொய்யை நம்மிடம் சொல்லுவார்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ஒருவேளை நீங்க வந்து ஒரு ஓலா டிரைவரா இருக்கேன், அல்லது ஏதோ ஒரு இடத்த வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலை பார்க்கும் பொழுது ஒரு ஃபிட்டர், ஒரு மெக்கானிக்கல் கம்பெனில ஃபிட்டர்னு வச்சுக்கோமே, அவர் அங்க வேலை பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோ. ஒரு போன் வர்றது, இப்படி காது கெடுக்கல, இப்படி வச்சுட்டே ஆட்டோ ஓட்டுறது, இப்படி இந்த பக்கம் இப்படி வச்சுட்டே என்ன பண்றது, கார் ஓட்டுறது, இதெல்லாம் சரியான செயலா? அப்படி பண்ணலாமா? இப்படி செய்யக்கூடாது. ஏன்? இப்படி நம்ம ஒருவேளை செய்யறோம்னு வைங்க, நம்மளை அறியாம செஞ்சுட்டோம், நமக்கு என்ன நடக்கும்? நமக்கு உடம்பு முடியாம போகும். நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போவோம். டாக்டர் வந்து ஊசி போடுறதுக்கு முன்னாடி இதே மாதிரி போன் பேசிட்டே ஊசி போட்டுருந்தா ஒத்து போயிடா. உடனே டாக்டர் போனை கீழே வச்சுட்டு ஊசி போடும் சொல்றோம்ல. அந்த தொழிலிலே போனை வைத்து விட்டு செய்ய வேண்டும் என்றால் இங்க ஆட்டோ ஓட்டுறவரும் சரி, பஸ் ஓட்டுறவரும் சரி, நாம் எந்த வேலையை செய்யறதுனாலும் சரி என்ன பண்ணணும்? இப்பயே நான் உங்கள்கிட்ட பேசும்போது இங்க நான் வாட்ஸ்அப் பார்த்துட்டே பேசணும், என்ன இருக்குமா உங்களுக்கெல்லாம்? இப்படி பண்ணலாமா? அப்ப நான் என் வேலையில என்ன இல்ல, கவனம் இல்லை. எந்த இடம் பொருள் ஏவல் பொறுத்து நம்ம என்ன பண்ணணும்? செய்யக்கூடிய வேலையை சுத்தமா நன்னா செய்யணும். இல்லைன்னு என்ன நடக்கும்? டாக்டர் போன் பேசிட்டே ஊசி போடுவார், ஆபரேஷன் கூட பண்ணலாம். யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தான் மயக்க மருந்து கொடுத்துருப்பாரு, நீங்க தான் மயக்கத்துல இருப்பாரு, உங்களுக்கு தெரியவா போகுது. ஹெட்போன்ஸ்ல பாட்டு கேட்டுட்டே என்ன பண்ணுவார்? ஆபரேஷன் பண்ணுவார். அப்படி பண்ணக்கூடாது. டாக்டருக்கு என்ன பண்ணக்கூடாது? கவனச்சிதறல் ஏற்படக்கூடாது. அவர் அங்க படுத்துக்கக்கூடிய நோயாளி மீது பக்தியோடு இருக்கணும். அப்படின்னா நீங்க உங்க வேலையை பக்தியோட செய்யணும். பசங்களாக இருந்தா பக்தியோட படிக்கணும். அப்படி படித்தா நமக்கு என்ன பண்ணுவா? வேலை பார்க்கறவாலும் பக்தியோட இருப்பா. இல்லைன்னா போன் ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. அப்போ பாஞ்சாலிங்க என்ன பண்றா? அறமோட புடவை கொடுத்தா அவளுக்கு கிலோமீட்டர் கணக்கில் புடவை கிடைச்சது. அது மாதிரி மானக்கஞ்சாரனுடைய பெண் என்ன பண்ணா? அரை முழத்துக்கு அரை முழம் இல்ல, இவ்வளவு தான் முடி கொடுத்தா அவளுக்கு என்ன ஆயிடுச்சு? முடி நீட்டா வளர்ந்துருச்சு. அப்போ இறைக்கிற கிணறு தான் சுரக்கும். இல்லையே இல்லையேன்னு உட்கார்ந்து இருக்காம என்ன பண்ணணும்? நம்ம அள்ளி அள்ளி கொடுக்கணும். இருக்கிறதே 10 ரூபா தானே, எப்படி அள்ளி கொடுப்பது? பரவாயில்ல, கிள்ளியாவும் கொடுங்க. இல்லைன்னு சொல்லாம உங்களுக்கு கொடுக்கறது கிள்ளி கொடுக்கறதா இருக்கலாம், ஆனா அங்க எடுத்துக்கிற வாழ்க்கை அதை அள்ளி எடுத்துக்கலாம் இருக்கலாம் இல்லையா, தெரியாது இல்லையா நமக்கு. அதனால கொடுப்பதை நம்ம அவசியமா வச்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல நடந்து முடிஞ்சது இல்லையா? மாப்பிள்ளை வரார், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆசைக்கு ஏயர்கோன் கலிக்காமர் வரார். வந்து பார்த்தா எல்லாம் பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறா. நமக்கு தான் தெரியுமே, இறைவனையே பார்த்தா கூட நம்ம பேய் அரைஞ்ச மாதிரி தான் நிற்போம் இல்லையா? இப்பயும் ஒண்ணும் இல்ல, நிறைய பக்தர்கள்லாம் இங்க இருக்கலாம். முருகா ஞான பண்டிதா அப்படின்னு நம்ம உட்கார்ந்து இருக்கலாம். ஒண்ணும் இல்ல. இப்போ இந்த தூணை உடைச்சிண்டு நரசிம்மர் வந்தா கட்டி பிடிச்சி நமஸ்காரம் பண்ணுவோமா? இந்த இடத்த கட்டி ஓடுகிறா நீங்க எல்லாம். அப்போ இறைவன் மீது எது மாதிரியான நம்பிக்கை இருக்க வேண்டும், எது மாதிரியான பக்தி இருக்க வேண்டும் நினைச்சா அவ்வளவுதான். கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி. அதுல என்ன பண்ண முடியாது, நீங்க ஒரு பயத்திற்கோ எதுக்குமே இடம் இருக்கக்கூடாது. அங்கிருந்து வந்தார் மாப்பிள்ளை. வந்து பார்த்தா எல்லாம் அப்படியே பேண்ட் இருக்கா. பார்த்த உடனே மாமனாட்ட வந்து, எதிர்கால மாமனாட்ட வந்து கேட்கிறார், என்ன ஆச்சு மாமா, எல்லாம் இப்படி இருக்கேளே, நடந்ததெல்லாம் சொல்றார். சொன்ன உடனே இவருக்கு மனசுல வருத்தம், என்னடா நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பெண்ணுடைய முடியை வெட்டிவிட்டாலே வளர்ந்துட்டு அது இல்ல, இது நடக்கும்போது நான் இல்லாம போயிட்டேன் நேர்ல பார்க்க. இதுனா நம்ம என்ன கலியுகத்திலேயா இருக்கோம்? ஒரு வீடியோ கேமராமேன் போய் பாத்துக்கலாம், நடந்ததை காமிங்க அப்படின்னு. இப்ப ட்ரோன் ஷாட் அது இல்லாம யாரும் கல்யாணத்தை பார்க்க போல. இப்பயே நான் வந்து ஒரு ஒரு பேசும்போது இங்க சுவாமி புறப்பாடு நடக்கும். நடக்கும் பொழுது யாருமே முருகனை பார்க்கறது இல்லை தெரியுமா? எல்லாம் கேமரா வச்சுட்டு ஐ நகருங்க, மண்டையை நகர்த்து, மண்டையை நகர்த்தான். நம்ம என்ன பண்ணணும்? கண் குளிர இறைவனை பார்க்கணும். நல்லா பார்த்து என்ன பண்ணணும்? அந்த இடத்துல ஒரு நிமிஷம் அந்த இறைவனுடைய அருளை நம்ம பெறணும். செல்போனை வச்சு மறைச்சுட்டேன்னா உங்களுக்கு எப்படி அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்? செல்போன் மேற்கொண்டு மேற்கொண்டு ஸ்மார்டஸ்ட் போன் ஆயிடும். உங்க ஸ்மார்ட் போன் ஸ்மார்டஸ்ட் போன் ஆயிடுவே. இந்த டம் பர்சன் டம்மஸ்ட் பர்சன் ஆயிடும். அப்போ அறிவு கூடணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? நம்ம வேலையை இருந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? நகரக்கூடாது. வந்து கேட்டா ஒரே வருத்தம் அந்த மாப்பிள்ளைக்கு. வருத்தமாச்சா? உடனே என்ன பண்ற? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இந்த பொண்ணு. என்னதான் நான் நடக்கும் பொழுது, நான் வரும்பொழுது நடக்காமல் இருந்திருந்தாலும் என்ன பண்ணலாம்? நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ன உடனே கல்யாணம் பண்ணிட்டாச்சு. அவர் பல ஆண்டுகள் வந்து சிவத்தொண்டு செய்கிறார். மானக்கஞ்சாற நாயனார் சிவத்தொண்டு செய்து என்ன பண்றார்? அதுல சிவபெருமானுடைய திருவடிகளை அடைகிறார் என்பது புராணம்.